உலக அளவில் நம்ம எடுத்துட்டோம்னா மிக முக்கியமான செம்மொழிகளில் ஒன்றா தமிழ் இருக்குது. ஏன்னா பனை ஓலைகளில் வந்து புள்ளி வச்ச எழுத்துக்களை வந்து எழுத முடியாது. அதனால சில வார்த்தைகள், இந்த வார்த்தையை தான் வள்ளுவர் எழுதினாரா, இந்த வார்த்தையை தான் கம்பர் எழுதினாரா. பத்தாம் நூற்றாண்டுல தமிழ்நாட்டில் பக்தி இலக்கியங்கள் கோலோச்சிய காலம் அது. தமிழ்நாட்டில் இருந்த சமணம், பௌத்தம் போன்ற மதங்களை அழித்திருக்கிறது. பண்பாட்டு விழுமியங்களை உள்ளடக்கிய மதங்களாக இந்த சமணமும் பௌத்தமும் இருந்தது. அப்பதான் படிப்படியா தமிழகத்துக்குள்ள அந்த இந்துத்துவா அப்படிங்கிறது வந்து ரொம்ப தீவிரமடையுது. சனாதனம் அப்படிங்கிறது வந்து தீவிரமடையுது. இந்திய ஞான மரபு அப்படிங்கிறது வந்து உண்மையிலேயே சனாதனம் கிடையாது. அந்த சனாதன மரபே இந்திய ஞான மரபு கிடையாது. அதிகாரத்தின் வழியாக தான் இந்த சமூகத்துல வந்து ஆர்டரை உருவாக்க முடியும். பெண் இந்த இடத்துல இருக்கணும், ஒடுக்கப்பட்டவர் இந்த இடத்துல இருக்கணும், சாக்கடை அள்ளுறவர் இந்த இடத்துல இருக்கணும், மலம் அள்ளுறவங்க இந்த இடத்துல இருக்கணும். குறிப்பாக இந்த கவிதைகள் உடலை பற்றி நமக்கு இருக்கக்கூடிய அச்சத்தை போக்குகிறது. நமக்கு வந்து தவறாக வழி நடத்தக்கூடிய ஒரு போக்கு இருக்கிறது. அதற்கு இளம் படைப்பாளிகள் பலியாகிவிடக்கூடாது என்பதை இந்த மேடையின் வழியாக.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
அனைவருக்கும் வணக்கம். ஒரு சுவரில் ஒரு சன்னலை பொருத்துறது என்னுடைய வேலை அப்படின்ட்டு அவர் சொல்றார். அவர் வந்து மிக முக்கியமான ஒரு போஸ்ட் மாடர்ன் சிந்தனையாளர், ஒரு ஸ்ட்ரக்சரலிஸ்ட் மிஷல் ஃபூக்கோ. நம்ம நம்ம சுற்றி சுவர்கள் இருக்குது, அதில் சன்னல்களை பொருத்துறவங்களா கவிஞர்களும் எழுத்தாளர்களும் இருக்கிறாங்க. எழுதுறதுங்கிறது வந்து ஒரு அவ்வளோ அவஸ்தையான வேலை. எவ்வளோ ஒரு மிக முக்கியமான ஒரு பொறுப்புல இருந்து அவர் எழுதுறாரு. எழுதுறது வந்து ஒரு டைப்ரைட்டர் மிஷினில் முன்னாடி உட்காந்துட்டு ரத்தம் கொட்டுறது மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்றாரு ஹெமிங்வே. எழுத்து கொல்லும் அப்படின்னு சொல்றாரு புதுமை பித்தன். எழுதுறது அப்படிங்கிறது வந்து ஒரு தன்னைத்தானே அழித்து கொள்கின்ற ஒரு செயல்பாடாக இருக்குது. ஏன்னா எழுதுறவங்களுக்கு வந்து வெளியில என்ன நடக்குது அப்படிங்கிறதே தெரியல. மார்க்கஸ் கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு வருஷம் அவருடைய நூற்றாண்டு தனிமை நாவலை வந்து எழுதினார். நூற்றாண்டு தனிமை நாவலை ஒரு பன்னெண்டு வருஷம் அவர் வீட்டில் அறையை விட்டு வெளியில வராமலே எழுதினார். அந்த பன்னெண்டு வருஷத்துல அவருக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ரெண்டு மில்லியன் அந்த அந்த அளவுக்கு வந்து அவருக்கு வந்து நிறைய கடன் அந்த குடும்பத்தில் பெருகிட்டு ரொம்ப அதிகமாயிட்டு. அவங்க ஒய்ஃப் வந்து அவங்க நாவல் முடிச்சு வெளில வரும்போது இவ்வளோ கடன் இருக்குதுன்னு சொன்னாங்க. ஆனால் அந்த நூற்றாண்டு தனிமை நாவல் வந்து கொஞ்ச நாள்லயே அந்த கடனை எல்லாம் வந்து மார்க்வெஸ் அடைச்சிட்டார்.
எழுத்தால வந்து நான் சொன்னேன், எழுத்து செல்வத்தை சேர்க்கும் அப்படின்னு சொன்னேன். கவிதை செல்வத்தை கொடுக்கும், அதுபோல் நாவல் செல்வத்தை கொடுக்கும். ஆனால் தமிழ் சூழலில் அதெல்லாம் இருக்கா அப்படிங்கிறது வந்து ஒரு கேள்விக்குறி தான். குறிப்பாக இந்த தெருகலம் அப்படிங்கிறது வந்து இது வந்து ஒரு கலிவிருத்தப்பாவில் எழுதுகிறார். கவிதை இன்னைக்கு வந்து ஜனநாயகம் அடைஞ்சிருக்கு. அதாவது உலக அளவில் நம்ம எடுத்துட்டோம்னா மிக முக்கியமான செம்மொழிகளில் ஒன்றா தமிழ் இருக்குது. ஒரு இருபது நூற்றாண்டுக்கு மேற்பட்ட இலக்கியங்கள் தமிழில் இருக்கு. பத்து பாட்டு, எட்டு தொகை, பதினெண்டு கீழ்கணக்கு இப்படி சொல்லக்கூடிய பேர் இலக்கியங்கள்லாம் வந்து தமிழில் இருக்குது. இது எல்லாமே ஒரு இறுக்கமான இலக்கண அமைப்புக்குள்ளே இருக்குது. ஆசிரியப்பா, விருத்தப்பா, வெண்பா அப்படின்ட்டு. என்ன காரணம் அப்படின்னா, அப்போ வந்து அச்சு இயந்திரம் கண்டுபிடிக்கப்படலை. ஒரு பாடல்கள், செய்யுள்கள் செவி வழியாக அதிகமாக போய் சேரக்கூடிய காலம் அப்படிங்கிறதால ஓசை ஒழுங்கும் அந்த மொழி ஒழுங்கும் தேவைப்பட்ட காலம். அப்போ படிப்பு அப்படிங்கிறது வந்து சனநாயகப்படலை, எல்லாரும் படிக்க முடியாத ஒரு சூழல் இருந்த நேரம். ஒரு பனை ஓலையில் எழுத்தாணியை பிடிச்சி எழுதும்போது அது வந்து ஒரு ஒரு சின்ன அளவிலான பிரதிகளை தான் நம்ம நம்மளால் வந்து உருவாக்க முடியும். அதனால தான் வந்து அந்த இலக்கண ஒழுங்கு இது மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இதன் காரணமாகவே நிறைய வந்து பாட பேதங்கள்லாம் அந்த பழைய நூல்களில் இரு இருந்தது. உதாரணமாக திருக்குறளெல்லாம் எடுத்துட்டோம்னா நம்ம நிறைய வார்த்தைகள் இன்னுமே சந்தேகமாக இருக்குது. ஏன்னா பனை ஓலைகளில் வந்து புள்ளி வச்ச எழுத்துக்களை வந்து எழுத முடியாது. அதனால சில வார்த்தைகள் இந்த வார்த்தையை தான் வள்ளுவர் எழுதினாரா, இந்த வார்த்தையை தான் கம்பர் எழுதினாரா அப்படிங்கிற அந்த பேதங்கள்லாம் வந்து இன்னைக்கு இருக்குது. ஒரு யூகத்தினுடைய அடிப்படையில் சில வார்த்தைகளை வந்து பின்னாடி படியெடுத்தவங்கெல்லாம் இது பண்ணிருக்கிறாங்க. ஆனால் இருபதாம் நூற்றாண்டு தொடக்கத்தில் கிட்டத்தட்ட பத்தாவது பத்தொன்பதாம் நூற்றாண்டுடைய இறுதியில் இந்த கவிதை வந்து ஒரு சனநாயக தன்மையை பெறுது. ஒரு ஃப்ரீ வெர்சஸ் அப்படிங்கிறது வேர்ட்ஸ்வர்த் மாதிரி இருக்கிறவங்க எழுதி பார்த்தாங்க. அந்த ஆங்கில வாசிப்பு உடையதால தமிழில் வந்து பாரதியார் மாதிரி இருக்கிறவங்க இந்த வசன கவிதைகளை எழுதி பார்த்தாங்க. இப்போ இருபதாம் நூற்றாண்டுல குறிப்பாக பெரியார் அம்பேத்கர் நூற்றாண்டுக்கு பிறகு கல்வி சனநாயக அடைந்த பிறகு பெண்கள், ஒடுக்கப்பட்ட சமூகங்கள் எல்லாருமே படிக்க ஆரம்பித்த பிறகு கதை, கவிதை இது எல்லாமே அவங்க வந்து எழுத ஆரம்பித்த பிறகு இந்த கவிதை அப்படிங்கிற வடிவம் ரொம்ப எளிமையாச்சு. யார் வேணாலும் வந்து கவிதையை எழுதலாம், எல்லோரும் கவிதையை வாசிக்கலாம் அப்படிங்கிற ஒரு சனநாயக தன்மையை கவிதை அடைஞ்சிருக்குது. அப்படி இருக்கக்கூடிய ஒரு தருணத்துல தாமரை பாரதி போன்றவர்கள் கலிவிருத்தப்பாவில் இந்த தெருகலம் அப்படிங்கிற நூலை எழுத வேண்டிய அவசியம் ஏன் ஏற்பட்டது அப்படிங்கிறத நம்ம வந்து கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும்.
இதுக்கு வந்து இதுக்கு ஒரு ஹெரிட்டேஜ் இல்லது ஒரு பண்பாட்டு பின்னணி தமிழில் நமக்கு வந்து இருக்குது. குறிப்பாக இந்தியாவில் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக பன்னெண்டு ஆண்டுகளாக வலதுசாரி பாசிச அரசியல் மேலோங்கி இருக்கக்கூடிய சூழல்ல ஒரு பன்முகப்பட்ட இந்திய நிலத்துல இந்தி பேசுறதை தவிர மற்ற இனக்குழு சமூகங்களுடைய அடையாளங்கள் இங்க அழி அழிக்கப்படுகின்ற ஒரு நிலை உருவாயிருக்கு. மற்றமைகளை அழித்துவிட்டு ஒரு துருவ அரசியலை கட்டி எழுப்பக்கூடிய ஒரு வேலையை இங்கே இருக்கக்கூடிய பாசிச அரசாங்கம் அல்லது அரசியல் நிறைவேற்றி வருகிறது. இந்த அடையாள ஒரு துருவ அடையாளத்தை கட்டி எழுப்புகின்ற அந்த முயற்சிக்கும் பன்முக அடையாள அழிப்பிற்கு எதிராகவும் ஒரு பண்பாட்டு யுத்தமாக இந்த தெருகலத்தை கவிஞர் தாமரை பாரதி அவர்கள் எழுதியிருக்கிறார்னு நான் நினைக்கிறேன். அதாவது பத்தாம் நூற்றாண்டுல தமிழ்நாட்டில் பக்தி இலக்கியங்கள் கோலோச்சிய காலம் அது. அந்த பக்தி இலக்கியங்கள் அதே காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் இருந்த சமணம், பௌத்தம் போன்ற மதங்களை அழித்திருக்கிறது. இந்த சமண பௌத்த மதங்கள்ங்கிறது ஏதோ தமிழகத்துக்கு வெளியிலிருந்து வந்ததெல்லாம் கிடையாது. இது தமிழர்களுடைய மிக முக்கியமான பண்பாட்டு விழுமியங்களை உள்ளடக்கிய மதங்களாக இந்த சமணமும் பௌத்தமும் இருந்தது. குறிப்பாக நம்ம சவிதா பேசும்போது சொன்னாங்க, அதாவது இங்கே தமிழ்நாட்டில் வந்து காவிரிக்கரை இலக்கியம், வைகை நதி இலக்கியம், தாமிரபரணி இலக்கியம் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய அடையாளமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இன்னைக்கு வந்து அந்த நான் சொன்ன மாதிரி அம்பேத்கர் நூற்றாண்டுக்கு பிறகு, பெரியார் நூற்றாண்டுக்கு பிறகு இன்று ஒவ்வொரு சிறிய நதிகளிலிருந்தும் ஒரு புதிய ஒரு இலக்கிய பரப்பு என்பது விரிவடைந்திருக்கிறது. அதனுடைய ஒரு அடையாளமாகத்தான் மணிமுத்தாற்றங்கரையிலிருந்து இங்கே இமயம் சாகித்ய அகாடமி வந்து வெல்ல முடிந்திருக்கிறது. அதே அந்த நதிக்கரையிலிருந்து கண்மணி குணசேகரன் என்கின்ற ஒரு நாவலாசிரியர் வந்திருக்கிறார். அது அதே போலதான் இந்த பெண்ணை நதிக்கரையிலிருந்து நம்முடைய தாமரை பாரதி அவர்கள் வந்திருக்கிறாங்க. ஒரு மிக முக்கியமான அந்த கபிலர் குன்று, அதுக்கு பக்கத்திலிருந்து தான் அவர் வந்திருக்கிறார். அப்ப ஒரு அடையாளங்கள் அழிக்கப்படுகின்ற ஒரு காலகட்டத்தில், மற்றமைகள் மறைக்கப்படுகின்ற ஒரு காலகட்டத்தில் நாங்கள் மிக சிறிய அடையாளங்களாக, அடையாளத்துக்கு சொந்தக்காரங்களாக இருந்தாலும் எங்களுக்கென்று ஒரு அடையாளம் இருக்கிறது, எங்களுக்கென்று ஒரு பண்பாட்டு பின்னணி இருக்கின்றது, எங்களுக்கென்று ஒரு மொழி வளம் இருக்கின்றது, எங்களுக்கு ஒரு நதி இருக்கிறது, எங்களுக்கு ஒரு சிறுநிலம் இருக்கிறது, எங்களுக்கு ஒரு சிறுதெய்வ வழிபாடு இருக்குது. இத்தகைய ஒரு செழுமையான ஒரு பாரம்பரியத்திற்கு நாங்கள் சொந்தக்காரர்கள். நாங்கள் எங்கள் அந்த பாரம்பரியத்திலிருந்து ஒரு குரலை நாங்கள் எடுத்து அதை வலிமையாக்குவோம். அதை வலிமையாக்கி இந்த பேரரசுக்கு எதிராக இந்த ஒற்றைத்துவ அரசியலுக்கு எதிராக நாங்கள் குரல் எழுப்புவோம் என்பதனுடைய ஒரு அடையாளம்தான் இந்த தெருகலம். நான் முன்பே சொன்னேன், பத்தாம் நூற்றாண்டுல பக்தி இலக்கியம் ஒரு போக்காக எழுந்த காலகட்டம் அது. அப்போ வந்து இந்த அமை இந்த ஒவ்வொரு சிறிய அரசர்களாகட்டும் பேரரசுகளாகட்டும் படிப்படியாக இங்க அது வரைக்கும் வந்து பெரிய மத நிறுவனங்களா இல்லாத நிலை இங்க இருந்தது. வெறும் பண்பாடா சமயமும் பௌத்தமும் இருந்தது. உதாரணமா நம்ம தாமரை பாரதி அவர்களுடைய அந்த பகுதி திருக்கோயிலூர், இன்னும் கொஞ்சம் வந்தோம்னா வேலூர், திருவண்ணாமலை, இந்த பகுதியெல்லாம் நிறைய சமண படுகைகள் இருந்தது. அங்க சமணர்கள் வந்து நிறைய அபயதானம்னு சொல்லுவாங்க. அதாவது போர்ல பாதிக்கப்பட்டவங்க, இந்த வாழ்க்கை போதும், பிறப்பை நாம் அறுத்து கொள்வோம், இனிமேல் நம்ம வந்து அது போல ஒரு சிந்தனையினுடைய தொடர்ச்சியா வந்தவங்க, அரச அதிகாரத்தால பாதிக்கப்பட்டவங்க, இவங்களுக்காக வந்து ஒவ்வொரு பகுதிகளிலையும் அந்த அபயதானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வெளியை வந்து சமணர்கள் உருவாக்கி இருந்தாங்க. அது நம்ம வேலூர் பக்கத்துல இருக்குது, திருவண்ணாமலை பக்கத்துல இருக்குது, நிறைய இடங்கள்ல அந்த சமண படுகைகள் இருக்கிற இடங்கள்ல அது வந்து இருந்தது. அங்க வந்து அங்க அப்படி தஞ்சம் புகுந்தவங்களை அபயம் அடை இந்த அபயதானம் சமணர்கள்ட்ட வந்து நான்கு வகையான தானங்கள் இருந்தது. சாஸ்திர தானம், சாஸ்திர தானம் அப்படிங்கிறது வந்து கல்வி இது போன்ற விஷயங்களை மற்றவர்களுக்கு சொல்லித்தர்றது. ஔடத தானம், மருத்துவத்திற்காக அவங்க வந்து ஒரு இடத்தை வந்து உருவாக்கி வச்சிருந்தாங்க. அன்னதானம், உணவு தானத்தை வந்து கொடுத்தாங்க. இப்படி ஒரு பெரிய பண்பாட்டு பின்னணி தமிழர்களுக்கு இருந்தது. இந்த அபயதானம் அப்படிங்கிறது இந்த கவிதைகள் முழுவதுமே ஒரு அபயதானத்திற்கான வெளிகளாகத்தான் நான் பார்க்கிறேன். இந்த தெருகலம் கவிதைகள் முழுவதும் ஒரு அதிகார மறுப்பு அல்லது ஒரு அதிகார எதிர்ப்பு, இதற்கு உரிய குரல்கள் உடையவர்களை அணைத்துக் கொள்ளவும் அவர்களை பாதுகாக்கவுமான ஒரு வெளியை தன்னுடைய கவிதைகளின் வழியாக உருவாக்கக்கூடிய திறன் படைத்தவராக தாமரை பாரதி அவர்களை நாம் அடையாளம் காண்கிறோம். அன்பான நண்பர்களே, இந்த சமண பௌத்தம் இவற்றை அழித்துவிட்டு இங்கு பக்தி இலக்கியம் இந்துத்துவா என்கின்ற ஒரு தன்மை இங்கு மேலெழும்போது அதற்கு இணையாக நிறுவனமயமாக ஆவாம நிறுவனமயப்படல சித்தர்கள் அப்படிங்கிறவங்க வந்து ஒன்னா சேரல, அவங்க தனியா இருந்தாங்க. நிறுவனமயமாகிறது அப்படிங்கிறது வந்து அதிகாரத்தை கட்டி எழுப்பக்கூடிய ஒரு அமைப்பு நிறுவனமயமா நிறுவனமா மாறுறது அப்படிங்கிறது. ஆனா சித்தர்கள் அப்படிங்கிறவங்க நிறுவனமயமாவதற்கு எதிராக நின்ற ஒரு கலகத்தன்மையுடைய செயற்பாட்டாளர்களாக இருந்தாங்க. அவங்க வந்து தொடர்ந்து இந்த சனாதன எதிர்ப்பை உயர்த்தி உயர் உயர்த்தி குரல் கொடுத்தாங்க.
ரூமி என்ன சொல்றாருன்னா, உங்களுடைய குரல்களை அல்ல வார்த்தைகளை உயர்த்துங்கள்னு சொல்றார். ஒரு உக்கிரமா பேசக்கூடிய ஒரு தொனியை நீங்கள் எழுப்புங்கள் அப்படின்ட்டு பாரசீக கவிஞர் ரூமி சொல்றார். அந்த உரத்த குரலை அந்த சித்தர்கள்ட்ட நம்ம வந்து காண முடியும். அதிகாரத்துக்கு எதிரான சனாதனம் வழியாக அதிகாரத்தை உருவாக்கக்கூடிய விழுமியங்களுக்கு எதிராக சித்தர்களுடைய குரல் இருந்தது. இயல்பா இருந்த ஆன்மீக நடவடிக்கைகள் சமயமயமாகும் பொழுது இந்த பலியிடுறது, வேள்வி செய்யறது, ஏழைகளுடைய நிலங்களை, உழவர்களுடைய நிலங்களை பிடுங்கி அந்த அர்ச்சகர்கள், இந்த கோயில்ல வந்து பூசாரிகளாக இருந்த இருந்தவர்கள் இவ் இவங்களுக்கு வந்து தரக்கூடிய அந்த இறைலி நிலங்களை வழங்கக்கூடிய தன்மைகள் இந்த பக்தி இலக்கிய காலகட்டத்தில் இருந்தது. குறிப்பாக அரசாங்கத்துல வந்து கடவுள் அப்படிங்கிற பெயரை சொல்லி பார்ப்பனர்கள் மேலாதிக்கம் செய்யக்கூடிய ஒரு தன்மை அந்த காலகட்டத்துல இருந்தது. அப்பதான் படிப்படியா தமிழகத்துக்குள்ள அந்த இந்துத்துவா அப்படிங்கிறது வந்து ரொம்ப தீவிரமடையுது, சனாதனம் அப்படிங்கிறது வந்து தீவிரமடையுது. இந்த சனாதனத்தினுடைய மிக முக்கியமான விஷயம் உங்களுக்கு தெரியுது. சாதி ரீதியாக அது மனிதர்களை பிளவுபடுத்துது, பாலின ரீதியாக அது மனிதர்களை பிளவுபடுத்துது. ஒழுங்கு, பால் வளரி சொல்றது மாதிரி நம்முடைய நூற்றாண்டுடைய மிக முக்கியமான பிரச்சனை ஒழுங்கு, ஒழுங்கின்மையாக இருக்குது. ஒரு ஒழுங்கு ஆர்டரை உருவாக்குறது அப்படிங்கிறது வந்து அதிகாரத்தின் வழியாக தான் இந்த சமூகத்துல வந்து ஆர்டரை உருவாக்க முடியும். பெண் இந்த இடத்துல இருக்கணும், ஒடுக்கப்பட்டவர் இந்த இடத்துல இருக்கணும், சாக்கடை அள்ளுறவர் இந்த இடத்துல இருக்கணும், மலம் அள்ளுறவங்க இந்த இடத்துல இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஒழுங்கை, ஒரு டிசிப்ளின் ஆர்டர் அப்படிங்கிறத வந்து உருவாக்குறது அதிகாரத்தின் வழியாக தான் உருவாகுது. அப்ப இந்த ஒழுங்கை கலைக்கக்கூடியவர்களாக இந்த சித்தர்கள் இருந்தார். அப்ப இந்திய ஞான மரபு இன்றைக்கு ஜெயமோகன் போன்றவர்கள் பேசக்கூடிய அந்த இந்திய ஞான மரபு இன்னைக்கு ஒரு பெரிய ஒரு ஆபத்து மெல்ல மெல்ல இங்க பரவிட்டு இருக்கு. அதாவது ஒரு ஞான மரபை பேசுகிறேன் என்கின்ற அதற்கான ஒரு வெளியை உருவாக்கி தருகிறேன் அப்படிங்கிற வகையில ஜெயமோகன் போன்றவர்கள் இளம் இலக்கியவாதிகளை தங்களை நோக்கி தங்களுடைய ஆளுமையினுடைய வசீகரத்தால் ஒரு தவறாக வழிநடத்தக்கூடிய ஒரு போக்கு இருக்கிறது. அதற்கு இளம் படைப்பாளிகள் பலியாகிவிடக்கூடாது என்பதை இந்த மேடையின் வழியாக வைப்பதில் வைக்கிறேன். அன்பானவர்களே, நம்ம ஏன்னா இந்திய ஞான மரபு அப்படிங்கிறது வந்து உண்மையிலே சனாதனம் கிடையாது. அந்த சனாதன மரபே இந்திய ஞான மரபு கிடையாது. ஒரு சீக்கியர்கள்ட்ட ஒரு ஞான மரபு இருக்குது, ஒரு ஒரு இடத்துல இருக்குது. மராத்தியில ஒரு ஞான மரபு இருக்குது, தமிழர்கள்ட்ட ஒரு ஞான மரபு இருந்தது. அந்த ஞான மரபு தான் சித்தருடைய மரபு. அந்த சித்தருடைய மரபினுடைய தொடர்ச்சியா தான் இவர் வந்து அந்த கலிவிருத்தப்பாவில பாடுறார். நான் என்னுடைய முன்னுரையில குறிப்பிட்டிருக்கிறேன், இந்த கலிவிருத்தப்பா அப்படிங்கிறது வந்து ஒரு காவியத்தை பாடுவதற்கான ஒரு இலக்கண இலக்கண அமைப்பு கவி கலிவிருத்தம் அப்படிங்கிறது. கம்பர் பாடியிருக்கார், திருத்தக்க தேவர் பாடியிருக்கிறார், சேக்கிழார் பாடியிருக்கிறார். சரி, என்ன அப்படி வந்து இவர் பாடிருக்காருன்னா, சித்தர்கள் வந்து நீங்க பாத்தீங்கன்னா கடுமையாக அந்த சாதி ஒடுக்குமுறைக்கு எதிராக சிவவாக்கியார் பாடிருக்கிறாரு, நிறைய பேர் பாடிருக்கிறாங்க. தாமரை பாரதி வந்து ஒரு சித்தர்களுடைய மொழியை என்ன சொல்றாங்கன்னா, ஒரு மறைமொழி அல்லது ஒரு இரக்கமற்ற மொழின்னு சொல்றாங்க. அதாவது எதையும் வந்து ஒரு பதுங்கி பதுங்கி ஒரு மௌனமா சொல்லக்கூடிய ஒரு மொழி கிடையாது. ஒரு உரத்த குரல்ல பாடுற மொழி, வெளிப்படையாக பேசக்கூடிய ஒரு மொழி. நவீன இப்ப கவிதைங்கிறது வந்து ரெண்டு விதமான போக்குகள் இருக்கு. ஒண்ணு ஒரு ஆம்பிகுட்டி தன்மையோட, ஒரு இருண்மை தன்மையோட, இல்ல வந்து இரண்டு பொருள் படு படுகின்றபடி, அது வந்து ஒரு கவிதைக்கு அழகு, அது ஒரு ஒரு பக்கம் இருக்குது. இது வந்து அரசியலை மையப்படுத்தி, கருத்தை மையப்படுத்தி, முதன்மைப்படுத்தி சொல்லக்கூடிய கவிதைகள் என்பதால இது வெளிப்படையாக இருக்குது. குறிப்பாக இந்த கவிதைகள் உடலை பற்றி நமக்கு இருக்கக்கூடிய அச்சத்தை போக்குகிறது. நமக்கு வந்து மரணம், உடல், இந்த இரண்டு விஷயம் சம்பந்த சம்பந்தமா அதான் நம்மளை வந்து அதிகாரம் வந்து அச்சத்தை உருவாக்கு. அதாவது இந்த உயிரை போக்கக்கூடிய அதிகாரம் அப்படிங்கிறது கடவுளுக்கு இருக்குது, அடுத்தபடியா அரசனுக்கு இருக்குது நம்ம நம்புறோம். இந்த உயிர் பெருசு இல்லை, எப்படி நம்ம வந்து வாழ்வதற்கு நம்மை பழக்குகிறோமோ, கவிஞர்களும் எழுத்தாளர்களும் நாவலாசிரியர்களும் பண்பாட்டு படிவங்கள்ல என்னென்ன சினிமா நாடகம் எதுவாக இருந்தாலும் வாழ்வதற்கு எப்படி இந்த மனிதர்களை தயாரிக்கிறாங்களோ அப்படி ஒவ்வொரு கலை வடிவங்களும் மனிதர்களை மரணத்திற்கு பழக்க வேண்டும். ஏன்னா நம்ம செத்துருவோம், நம்மளை கொன்னுடுவாங்க, நம்மளை தூக்கில போட்டுருவாங்க, இப்படிதான் இன்னைக்கு போராடாம இருக்கிறாங்க. உலகம் முழுக்கும் குழந்தைகளை குண்டு போட்டு அழிக்கிறாங்க. பள்ளிக்கூடத்துல வந்து குண்டு விழுது, தாய்மார்கள் கட்டியிருக்கக்கூடிய தூளில கொண்டு போடுறாங்க. அதற்கு எதிராக இங்கு பேசக்கூடிய, குரல் எழுப்பக்கூடிய தன்மை மிக குறைவாக இருக்கு. இன்னைக்கு இந்தியாவுல மிக மோசமான படங்கள் எடுக்கிறாங்க. காஷ்மீர் ஃபைல்ஸ் எடுத்தாங்க, இந்தியாவில் எடுத்தாங்கன்னு பார்த்தோம்னா இங்கேயே எடுக்கிறாங்க அமரன் போன்ற படங்களை. அதற்கு எதிராக எழுத்தாளர்களிடமிருந்து, விமர்சகர்களிடமிருந்து சரியான குரல் இங்கு எழவில்லை. இங்கு திராவிடம் என்கின்ற அரசியல் ஒரு மிக முக்கியமான இந்திய அரசியல்ல வந்து இன்னைக்கு திராவிடம் மிக முக்கியமான ஒரு கருத்தியலை கொண்டிருக்குது. ஆனாலும் அந்த அமைப்புகளில் இருக்கக்கூடிய தலைவர்களே இந்த அமரன் படத்தை பார்க்கிறார்கள் என்கின்ற பொழுது அது மிகவும் கவலைக்குரிய விஷயமாக இருக்குது.
மரணம்னா எல்லாருடைய மரணமும் ஒண்ணுதான். ஒரு இராணுவ வீரனுடைய மரணத்துக்காக நம்ம கண்ணீர் விடுறோம். ஆனா ஆயிரக்கணக்கான காஷ்மீர் பெண்கள், அபலைகள் பாலியல் இராணுவத்தினா இராணுவத்தினரால் பாலியல் பலாத்காரத்திற்கு உட்படுத்தப்பட்டார்கள். தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக அவர்கள் கல்லெறிகின்றார்கள். அதை நாலாயிரம் ரூபாய் வாங்கிட்டு கல்லெறிகிறான்னு சொல்றான். இத்தகைய மோசமான போக்குகளை, அதாவது ஒரு இராணுவ வீரனுடைய கண்ணீரை ஒரு லட்சக்கணக்கான காஷ்மீர் பெண்களுடைய கண்ணீருக்கு சமன்படுத்தக்கூடிய ஒரு மோசமான ஒரு அரசியல் படம் தமிழ் நிலத்திலே வெற்றி அடைகிறது. அதற்கு எதிராக ஒரு வாளை உயர்த்தக்கூடிய ஒரு முயற்சி தான் இந்த தெருகளம் போன்ற படங்கள். ஒரு மனிதர்களுடைய அரசியலை, அவர்களுடைய பண்பாட்டு விழுமியங்களை, அவங்க எதை எதை எதுக்கணும், எப்படி புரிஞ்சிக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு வழிகாட்டக்கூடிய ஒரு அரசியல், ஒரு டெக்ஸ்ட், ஒரு பொலிட்டிக்கல் டெக்ஸ்டா வந்து இந்த திருகளம் இருக்கு. இது ஒரு வடிவம். இது நான் இந்த வடிவத்தை கையில எடுக்கிறேன் அப்படிங்கும் பொழுது இதனுடைய உள்ளடக்கம் என்னங்கிறது கூட அடுத்த பட்சம். நான் எந்த வடிவத்தை கைப்பற்றியிருக்கிறேன், நான் யாரோடு நிற்கிறேன் அப்படிங்கிறது மிக முக்கியமானது. வெளிப்படையாக இங்கே எழுத்தாளராக இருந்தாலும் இமயம் வந்து நான் ஒரு திராவிட இயக்கத்தில் இருக்கிறேங்கிறாரு. மனுஷபுத்திரன் ஒரு திராவிட இயக்கத்துல அவர் இருக்காரு இங்கே. அதனாலதான் இங்க நம்மளால பேச முடியுது, எந்த விஷயத்தையும் பேச முடியுது. ஒரு வட இந்தியாவில் இருந்துட்டு சில விஷயங்களை பேச முடியாது. ஒரு மாட்டுக்கறி திங்கிறவங்களை வந்து கொல்றாங்க அப்படின்னா அதுக்கு எதிர்த்து பேசக்கூடிய அந்த தைரியத்தை இந்த திராவிட சித்தாந்தம் இங்கே விதைத்திருக்கிறது. அந்த ஒரு பலத்தில் தான் நான் நிற்கிறேன். அந்த பலத்துல தான் நான் எல்லாத்தையும் எதிர்த்து என்னால் பேச முடியும். ஒரு சிவவாக்கியரை போல, ஒரு பட்டினத்தாரை போல ஒரு எதிர்குரல் என்னிடம் இருக்கிறது அப்படிங்கிறத நான் ஒரு கணந்தோறும் நிரூபிக்கக்கூடிய ஒரு தைரியத்தை அந்த சித்தர்களுடைய படைப்பிலக்கியங்கள் எனக்கு வழங்குகிறது. அதனுடைய ஒரு தொடர்ச்சியாகத்தான் நம்முடைய தாமரை பாரதி வந்திருக்கிறார். அவரிடம் இருக்கக்கூடியது ஒரு இரக்கமற்ற மொழி, ஒரு நிறை மொழி, ஒரு மறை மொழி. இந்த ஒவ்வொரு வார்த்தைகளுக்குள்ளும் அவர் ஒரு சுடரை ஏற்றி வைத்திருக்கிறார். அந்த சுடர் இன்று நம் ஒரு இருளாக நினைக்கக்கூடிய அந்த காவி இருளை நிச்சயமாக கொளுத்தும். இந்த அகிலம் வெளிச்சம் பெறும். இந்த இந்திய நிலம், இந்த தமிழ் நிலம், சித்தர்களுடைய நிலம், எதிர்குரல் உடவர்களுடைய நிலம், அதிகாரத்தை எதிர்க்கக்கூடிய நிலம் என்பதற்கு ஒரு அடையாளமாக இந்த திருகளம் திகழ்கிறது. தாமரை பாரதி அவர்களுக்கு வாழ்த்துக்கள். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.